வணக்கம். நம் முன்னோர் எந்தெந்த சொற்களை என்னென்ன பொருளில் பயன்படுத்தினார்களோ அச்சொற்களை அவ்வாறே பயன்படுத்துவதை வழக்கு என்பர். இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு என வழக்கு இரு வகைப்படும். இயல்பு வழக்கு. ஒரு பொருளை அதற்குரிய இயல்பான சொற்களால் குறிப்பிடுவது இயல்பு வழக்கு ஆகும். இயல்பு வழக்கு மூன்று வகைப்படும். இலக்கணமுடையது, இலக்கணப் போலி, மரூஉ. இலக்கணமுடையது. இலக்கண நெறி மாறாமல் முறையாக அமைந்த சொல் இலக்கணமுடையது ஆகும். இலக்கணப் போலி. இலக்கணப் போலி என்பது பெரும்பாலும் சொற்களின் முற்பின் பகுதியை இடமாற்றி வருவதையே குறிக்கும். எனவே இலக்கணப் போலியை முன்பின்னாகத் தொக்கப் போலி எனவும் குறிப்பிடுவர். மரூஉ. இலக்கண நெறியிலிருந்து பிளந்து சிதைந்து வழங்கும் சொற்கள் மரூஉ எனப்படும். தகுதி வழக்கு. ஏதேனும் ஒரு காரணத்தால் பிறரிடம் சொல்லத் தகுதியற்ற சொற்களைத் தகுதியான வேறு சொற்களால் குறிப்பிடுவது தகுதி வழக்கு ஆகும். தகுதி வழக்கு மூன்று வகைப்படும். இடக்கரடக்கல், மங்கலம், குழூஉக்குறி. இடக்கரடக்கல். பிறரிடம் வெளிப்படையாகச் சொல்லத் தகாத சொற்களைத் தகுதியுள்ள வேறு சொற்களால் கூறுவது இடக்கரடக்கல் ஆகும். மங்கலம். மங்கலமில்லாத சொற்களை மங்கலமான வேறு சொற்களால் குறிப்பிடுவது மங்கலம் என்பர். குழூஉக்குறி. பலர் கூடியிருக்கும் இடத்தில் சிலர் மட்டுமே தமக்குள் சில செய்திகளைப் பகிர்ந்து கொள்ள விரும்பினால் மற்றவர்களுக்குப் புரிந்து கொள்ள இயலாத வகையில் சொற்களைப் பயன்படுத்துவர். இவ்வாறு ஒரு குழுவினர் ஒரு பொருள் அல்லது செயலைக் குறிக்கத் தமக்குள் பயன்படுத்திக் கொள்ளும் குழூஉக்குறி எனப்படும். போலி. சொல்லின் முதலிலோ இடையிலோ இறுதியிலோ இயல்பாக இருக்க வேண்டிய ஓர் எழுத்திற்குப் பதிலாக வேறோர் எழுத்து இடம் பெற்று அதே பொருளைத் தருவது போலி எனப்படும். போலி மூன்று வகைப்படும். முதற்போலி, இடைப்போலி, கடைப்போலி. முதற்போலி. சொல்லின் முதலில் இருக்க வேண்டிய எழுத்திற்குப் பதிலாக வேறோர் எழுத்து அமைந்து அதே பொருள் தருவது முதற்போலி ஆகும். இடைப்போலி.
சொல்லின் இடையில் இருக்க வேண்டிய எழுத்திற்குப் பதிலாக வேறோர் எழுத்து அமைந்து அதே பொருள் தருவது இடைப்போலியாகும். கடைப்போலி. சொல்லின் இறுதியில் இருக்க வேண்டிய எழுத்திற்குப் பதிலாக வேறோர் எழுத்து அமைந்து அதே பொருள் தருவது கடைப்போலியாகும். முற்றுப்போலி. மூவகைப் போலிகள் மட்டுமின்றி வேறொரு வகைப் போலியுமுண்டு. ஒரு சொல்லில் இயல்பாக அமைந்த எழுத்துகளுக்குப் பதிலாக எழுத்துக்கள் அனைத்தும் வேறுபட்டாலும் பொருள் மாறாமல் இருப்பது முற்றுப்போலி எனப்படும்.